பட்டியிட மக்களை தொடர்ந்து ஆளுகின்ற இந்த வர்க்கத்தினர் அது இருந்தாலும் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இந்த மக்களை வேலையை இழிவுப்படுத்துகின்ற கைவிடுவதில்லை தொடர்ந்து பேசிக்கொண்டேதான் இருக்கிறார்கள் இப்படிப்பட்ட இந்த அரசு இந்த மக்களுக்கு செய்கின்ற நன்றி கடன் என்ன என்றுதான் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும் பல ஆயிரம் இளைஞர்களுடைய உணர்வு வேண்டும் எவ்வளவு கட்டுப்பாடாக என்னுடைய சகோதரனுக்கு நீதி வேண்டும் என்று கட்டுப்பாடோடு இந்த கண்டன ஊர்வலத்திலேயே கூட தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் இதுதான் அவருடைய முடக்கங்களாக இருக்கின்றது இந்த முழக்கங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு இந்த மாநில அரசு இருக்கின்ற காவல்துறை சரியான திசையிலே செல்ல வேண்டும் கண்டிப்பாக மத்திய புலனாய்வுத்துறையுடைய விசாரணை தேவை என்றுதான் இங்க இருக்கின்ற இளைஞர்களுடைய முழக்கமாக இருக்கின்றது ஆகவே நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் நல்ல திசை நோக்கி இந்த விசாரணை சென்று கொண்டு இருக்கிறது என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ஏன் என்று சொன்னால் புதிதாக பதவியேற்றிருக்கின்ற சென்னையினுடைய கமிஷனர் ஒரு நேர்மையான அதிகாரி சுறுசுறுப்போடு பணியாற்றிக் கூடியவர் எந்த விதமான மிரட்டல்களுக்கும் அல்லது ஆளுங்கட்சியுடைய இடையூறுகளுக்கும் அஞ்சாதவர் இவர் நியாயத்தை நியாயத்திற்கு கட்டுப்பட்டவர் எதற்கும் துணிந்து விசாரணையை தெளிவோடு எந்த ஆழத்திற்கு சென்றாலும் அதை வெளியே கொண்டு வருவதிலே அவர் ஒரு திறமையான அதிகாரி என்று கேள்விப்பட்ட காரணத்தினால் அவரை நாங்கள் நம்புகின்றோம் ஆனால் அரசினுடைய அழுத்தத்தினால் திசை மாறுது என்று சொன்னால் வேறு வழியில்லை மீண்டும் இந்த இளைஞருடைய உணர்வுகள் இந்த சென்னை மாநகர எதிரொலிக்கும் சிபிஐ விசாரணைக்காக என்பதை இந்த அரசு புரிந்து கொள்ள வேண்டும் இன்றைக்கு உடனடியாக கூட்டப்பட்ட இந்த கூட்டம் இன்றைக்கு சென்னையும் சென்னை சுற்றி இருக்கின்ற ஒரு சில தான் இங்கே கூடியிருக்கிறார்கள் ஆனால் ஒன்றுபட்ட இந்த பட்டியலின மக்களுடைய இளைஞர்கள் சென்னை நோக்கி படம் எடுக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த சென்னை தாங்காது தமிழகமும் தாங்காது என்பதை நீங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் கேட்கின்றோம் ஒரு எதிர்காலத்தை நோக்கி இளைஞர்களை நல்வழியில் சென்று கொண்டிருந்த அழைத்து கொண்டிருந்த ஒரு நல்ல இளைஞனை இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ள இளைஞனை இந்த பட்டி தொட்டி எல்லாம் இருக்கின்ற மக்களுக்கு பௌத்த கொடுத்து ஒரு நேர் வழியில் சென்று கொண்டிருந்த இளைஞனை இன்றைக்கு படுகொலை செய்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த உணர்வுகள்தான் தான் எதிர் எதிர்வழியாக சென்னை மாநகரத்திலே ஏற்பட்டிருக்கிறது கட்சிகள் இணைந்திருக்கின்றன யாரோரோ இதுல இணைந்திருக்கிறார்கள் ஏன் எதற்கு ஆம்சாங்க என்ன செய்தார் அப்படி என்ன பெரிய தப்பு செய்தார் என்கின்ற விசாரணை வெளியில் வர வேண்டும் அவரை படுகொலை செய்வதற்கான காரணம் என்ன என்று வெளியே வர வேண்டும் ஆகவே இன்றைக்கு அமைதியான முறையிலே தங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தி அமைதியாக இங்கே அமர்ந்திருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுடைய உணர்வுகளுக்கு இந்த அரசு செவி சாய்க்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய இந்த கோரிக்கையாக இருக்கின்றது ஒவ்வொரு கட்சிகளும் தனித்தனியாக தங்களுடைய போராட்டங்களை நடத்துவார்கள் ஆனால் இன்றைக்கு அருமை சகோதரர் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சி நடப்பதற்குள் நம்முடைய எதிர்ப்புகளை நம்முடைய உணர்வுகளை நம்முடைய ஆதங்கங்களை இந்த உலகத்திற்கு தெரியப்படுத்த வேண்டும் குறிப்பாக இந்த அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று முன்னின்று நடத்துகின்ற திரைப்பட இயக்குனர் சகோதரர் ரஞ்சித் அவர்களுக்கு உண்மையாக நன்றி சொல்ல நடந்து உடல் அடக்கம் செய்வதற்கு முன்பாகவே புரட்சி தொண்டர்கள் ஆங்காங்கே போராட்ட களத்தில் இறங்கிவிட்டார்கள் தமிழ்நாடு முழுக்க பல்வேறு மாவட்டங்களிலே போராட்டங்களை நடத்தியிருக்கிறார் ஆம்சங்களுடைய படுகொலைக்கு நீதி வேண்டும் விசாரணை வேண்டும் உண்மையான குற்றவாளிகளை நீதிமன்றத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த தலித் இளைஞருடைய உணர்வுகளுக்கு இந்த அரசு செவி சாய்க்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாகவும் போராட்டமாகவும் இருக்கின்றது ஆகவே தமிழகத்தில் அனைத்து துறைகளும் அனைத்து ஊடகங்களும் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் சட்டம் ஒழுங்கு கெட்டிவிட்டது உளவுத்துறை செயலிழந்து விட்டது என்று சொல்லுகிறார்கள் ஆனால் ஆம்ஸ்டாங்கருடைய படுகொலைக்கு முன்கூட்டியே திட்டமிட்டு இருக்கிறார்கள் என்று சொன்னால் உளவுத்துறை என்ன செய்து கொண்டிருந்தது ஏன் அவர்களுக்கு அல்லது ஏன் பாதுகாப்பு என்றுதான் இன்றைக்கு கேட்கின்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது ஆகவே காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் கண்டிப்பாக மீண்டும் இது போன்ற சம்பவங்கள் தமிழகத்தில் நடைபெறா என்னும் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுடைய உரியமலை தட்டி கேட்டால் நேரடியாக திட்டம் தீட்டுகிறார்கள் அவர்களை ஒடுக்க வேண்டும் படுகொலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள் கேட்டால் உடனடியாக அவர்கள் கட்ட பஞ்சாயத்து செய்பவர்கள் அல்லது ரவுடிகள் இதுதான் இது கிட்டத்தட்ட எங்களுடைய தலைவர் பூவை மூர்த்தியாருடைய காலத்திலிருந்தே கிட்டத்தட்ட முப்பது வருடத்திற்கு முன்பாகவே பல மேடைகளிலே தலைவர் பேசியிருக்கிறார் இந்த பட்டியலின மக்களுடைய உரிமைகளுக்காக நாங்கள் போராடினால் எங்களை கட்ட பஞ்சாயத்து என்றும் அல்லது ரவுடிகள் என்றும் சொல்லுகின்ற அரசுக்கு நாங்கள் தக்க பாடம் புகட்டுவோம் என்று முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார் இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் பட்டியலின மக்கள் ஒன்றாக இணையக்கூடாது சேரக்கூடாது பல்வேறு குழுக்களாக இருக்கின்றவர்கள் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு எப்படி இணைந்திருக்கிறார்களோ அதே போல் ஒரு காலகட்டத்திலே கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை குழுக்களும் அமைப்புகளும் ஒன்று சேர்ந்து ஏன் இந்த அரசுக்கு எதிராக நிற்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு கேள்வியை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன் ஆக நீதி விசாரணை வேண்டும் இந்த விசாரணை சரியாக செல்ல வேண்டும் என்றுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது ஆகவே ஆம்ஸ்டாங் அவர்களுடைய ஆத்ம சாந்தி அடைய இந்த இரங்கல் கூட்டத்திலே நாளில் நடைபெற இருக்கின்ற கூட்டத்திலையும் படத்திறப்பு விழாவிலையும் கூட கலந்து கொண்டு ஆம்ஸ்டாங் ஆத்மா சாந்தி அடைய நாம் வேண்டிக் கொள்வோம் இங்க இருக்கின்ற எல்லாம் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய பிரார்த்தி பிரார்த்திக்கின்றார்களே அவர்களோடு நாமும் இணைந்து அவர் ஏற்பட்ட ஏற்படுத்திய அந்த கொள்கைகள் பௌத்த கொள்கைகள் வெற்றி அடைய வேண்டும் இன்னும் பலமாக உருவாக்க வேண்டும் என்று இந்த இரங்கல் கூட்டத்திலே என்னுடைய உரையை நான் நிறைவு செய்து முடிக்கின்றேன் நன்றி வணக்கம்